நம்ம இதில் அரைக்கி இதில் கொண்டு
இங்கே இடத்த கொண்டு வாங்க. கொடுக்குறது போய் வர வரைக்கும் தானே.
ஓ இல்லை, இதில் வச்சு வேணும்.
ஆ சரி சரியா இருந்துட்டு
நீங்களும் இருந்துருக்கலாம். நீங்களும் இருந்துருக்கலாம். இருங்க வாங்க.
இருப்போம் இருப்போம்.
இருங்க, நான் எடுக்கிறேன்.
கிராம அலுவலர் பிரிவுக்கு வருகை தந்திருக்கின்ற தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை ஆஸ்திரேலியா அதிலிருந்து வருகை தந்து எங்களுடைய பகுதியில் இருக்கின்ற மாணவர்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கு தங்களாலான உதவிகளை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். தாயகம் வானொலி இயக்குனர் விஜய் ராஜகோபால் அவர்களோடு ஊடாக இங்கு வருகை தந்திருக்கின்ற அனுசரணையாளர் திரு மதிப்புக்குரிய பிரபாகரன் அவர்கள், அவரோடு இணைந்து எங்களுடைய மதிப்புக்குரிய தயாபரன் அண்ணன், சிறியண்ணன் அவர்களோடு இணைந்து முள்ளியவளையிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கிற ஜூட்டண்ணன், மற்றது வரதண்ணா அவர்கள், மற்றது கர்த்தகன் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த பணிவான நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த துணுக்காய் பிரதேசத்திலே கல்வியில் அதிக மாணவர் தொகைகளை கொண்ட ஒரு கிராமமாக இந்த மல்லாவி வடக்கு கிராமம் இருக்கின்றது. பல்வேறு தேவைப்பாடுகள் இந்த மாணவர்களுக்கு இருக்கின்றது. மிக சிரமத்தின் மத்தியிலே பாடசாலைக்கு சென்று வருகின்றார்கள். இவ்வாறான மாணவர்களை இனங்கண்டு இந்த பகுதிக்கு இந்த உதவியை செய்ய வந்திருப்பதையொட்டி நான் மகிழ்ச்சியும் நன்றி கடனும் உள்ளவனாக இருக்கின்றேன். தொடர்ந்தும் இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை இந்த பகுதியில் இருக்கின்ற துணுக்காய் பிரதேசம் மற்றும் பின்தங்கிய மாந்தை கிழக்கு பிரதேசங்களில் இருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றத்துக்காக தங்களான உதவிகளை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வினயமாக கேட்டுக்கொண்டு தற்பொழுது அவர்கள் முன் வந்திருக்கிற இந்த சேவைக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக இது சம்பந்தமான சில வார்த்தைகளை கலைக்குமாறு திருவாளர் தயாபரன் அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் முதலில் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் பலமுறை இந்த கிராமத்துக்கு வந்திருக்கின்றோம். சன்னதியன் ஆச்சிரமத்தினூடாக கொரோனா காலங்களிலே உலருணவு போன்ற பொருட்களை வழங்கியிருக்கின்றோம், உங்களுக்கு தெரியும். அந்த ரீதியிலே இன்று ஆஸ்திரேலியாவிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற தாயகம் ஒலிபரப்பு சேவையினூடாக இந்த 31 மாணவர்களுக்குரிய புத்தக பைகளை வழங்குவதற்கு அந்த தாயகம் நிறுவனம் முன்வந்திருக்கின்றது. அந்த ரீதியிலே மேலும் இந்த பகுதியினுடைய பிரதேச சபை உறுப்பினர் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் மேலும் இந்த உதவி திட்டங்களை விஸ்தரிக்க வேண்டும் என்று நாங்கள் அந்த தாயகம் நிறுவன இயக்குநரிடம் கேட்டுக்கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திருவாளர் சிறியண்ணா அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு.
என்னோடு இணைந்த செயற்பாட்டாளர்கள், அன்பு பெற்றோர்கள், அன்பு குழந்தைகள் எல்லோருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். எங்களுடைய சேவையானது வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள முடிந்த இப்படியான உதவிகளை வெளிநாட்டில் இருக்கிறவருடைய துணையோடு வந்து செய்து வருகின்றோம். அதன் பிரகாரம் இந்த சேராங்கண்டல் இந்த பிரதேசத்திலே இப்படியான நல்ல ஒரு நிகழ்வு ஒன்று நிறைவேறுவதற்கு நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பொருட்களை பற்றி நீங்கள் எல்லோரும் நல்ல வழியிலே படித்து முதன்மை அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் எல்லோரும் பல்கலைக்கழகத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு எல்லாரும் படிப்போம். படித்தா நிச்சயமாக போகலாம். சரியா போனால் தான் இந்த மல்லாவி கிராமத்தை நாங்கள் வந்து முன்னேற்ற வேண்டும். மற்றது இந்த பேக்குடைய பெறுமதி நான் எந்த விதமான விளம்பரத்துக்காண்டியும் சொல்லவே 45,000 ரூபா பெறுமதியான இந்த பைகள். காரணமாக நாங்கள் வந்து அங்கே இருந்து வந்து 6:30 மணிக்கு வெளிக்கிட்டு இங்கே வந்து இதில் உங்களுக்கு தருகிறோம். இதை முடித்தவரை இன்னொரு இடத்தை வந்து செல்ல வேண்டியிருக்கிறது. எல்லோரும் படித்து நல்ல நிலை அடைய எல்லாம் வல்ல பெருமானை வேண்டி அமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேச சபையினுடைய உபதவிசாளர் அவர்களை கருத்து தெரிவிக்குமாறு அன்போடு.
இன்றைய இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையினுடைய அதனை வழங்குவதற்காக வந்திருக்கின்ற அனைவருக்கும், எங்கள் முன் வீற்றிருக்கின்ற எங்களுடைய அன்பு செல்வங்கள், பெற்றார்கள், இந்த துணுக்காய் பிரதேச பிரதேச உறுப்பினர், கரைத்துறைப்பற்று பிரதேச சபையினுடைய பிரதேச உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
கால் வந்து கால் வந்து வந்து கொண்டிருக்கு. நாங்கள் ஞாபகம் கல்பனாக்கா.
உண்மையில் நாங்கள் பல இன்னல்களை சந்தித்து இன்று இந்த இடத்திலே வசித்து வருகின்றோம். உண்மையில் அதிலும் இந்த மல்லாவி பிரதேசத்திலே, துணுக்காய் பிரதேசத்திலே இந்த மங்கை குடியிருப்பு கிராமம் உண்மையில் ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த உதவி திட்டத்தை வழங்க வந்திருக்கின்ற எங்களுடைய தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை ஆஸ்திரேலியா அவர்களுக்கு உண்மையில் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். நிச்சயமாக தொடர்ந்தும் எமது பகுதியிலே இப்படியான உதவி திட்டங்களை செய்து தர வேண்டும் என நாங்கள் அன்பு கரம் நீட்டி வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
நாங்கள் இந்த நான் மாந்தை கிழக்கு பிரதேச சபையினுடைய உபதவிசாளர் இருந்தபோதிலும் எங்களுடைய இந்த துணுக்காய் பிரதேசத்துக்குட்பட்ட எல்லா இடங்களுக்கும் நான் நிச்சயமாக ஏதோ வகையிலே உதவி திட்டங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். முன்பும் செய்திருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக எங்களாலான உதவிகளை அதுவும் இந்த மங்க குடியிருப்பு தேராங்கண்டலுக்கு முதன்மையாக செய்ய வேண்டும் என நான் மனதில் எண்ணியிருக்கின்றேன். தொடர்ந்து வருகின்ற நாட்களில் எங்களால் இயலுமான அளவு யாரிடம் உதவி பெற்று நாங்கள் வழங்க முடியுமோ அதனை நிச்சயமாக செய்து தருவோம் என இந்த இடத்திலே உறுதியாக கூறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த தாயகம் ஒலிபரப்பு சேவை அந்த இயக்குநர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்க பெற்றோர் சார்பாக அங்கே வாங்க டீச்சர், வாங்க டீச்சர் வாங்க.
இந்நேர வணக்கம். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை இயக்குனர் விஜய் ராஜகோபால் அண்ணா அவர்களுக்கு எமது கிராமத்தின் சார்பில் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த நேரத்தில் ஒரு இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த கிராமம் மல்லாவி வடக்கண்ட கிராமம், வறுமை கோட்டுக்கு உட்பட்ட கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் பாடசாலைக்கு போகக்குள்ள நிறைய பிள்ளைகள் நடந்து போயினம். இதே கிராமம் மல்லாவி என்ற ஒரு கிராமம் இருக்கு, மல்லாவி வடக்கன்ற ஒரு கிராமம் இருக்கு. இதுல போற நிறைய பிள்ளைகள் தங்கட கல்வி வளர்ச்சி மேம்படணும் என்ற ஒரே காரணத்துக்காக நடந்து போகினோம். நிறைய பிள்ளைகள் இங்க இருந்து நடந்து போயினோம். ஆனா வெளியிடங்கள்ல இருந்து தங்கட பிள்ளைகளை மோட்டர் பைக்கில் அதுகள்ல இதுகள்ல கொண்டே பிள்ளைகளை இறக்கினோம். நீங்கள் இப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள கல்வி மேம்பாட்டுக்காக நீங்கள் இந்த பேக்குகளை கொடுத்து எங்கட பிள்ளைகள கல்வி வளர்ச்சியை மேம்படுத்தி இருக்கிறதுக்காக எமது மாணவர்கள் சார்பிலும் இந்த கிராமத்து மக்களின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இவ்வாறான உதவியை நீங்க எங்கட கிராமத்துக்கு செய்யணும் என்று கேட்டுக்கொண்டும், நீங்கள் எங்கட இந்த கிராமத்தில் இருக்கிற குடும்பங்கள்ல படிக்கிற பிள்ளைகள் இருக்கிற குடும்பங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒவ்வொரு சைக்கிளாவது நீங்கள் இந்த கிராமத்துக்கு தர வேணும் என்று நான் இந்த மாணவர்கள் முன்னிலையில் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்து, இந்த கிராமத்தில இருந்து மருத்துவ பீடம் போயிருக்கணும், ஸ்காலர்ஷிப்ல பாஸ் பண்ணிருக்கணும், 8A 9AC எல்லாம் எடுத்து இந்த கிராமத்து பிள்ளைகளும் நிறைய வளர்ச்சியில மத்தியில இருக்கணும். இவர்களுக்கு உங்களால இயன்ற உதவியை செய்ய வேணும் என்று நான் இந்த இடத்துல கேட்டு இந்த உதவியை செய்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையினருக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தினம் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை அவர்கள் நமக்கு புத்தக பையை அன்பளிப்பாக தர வந்துள்ளனர். அவர்களுக்கு
மனமார்ந்த நன்றிகளை.
அம்மா நம் சார்பில் நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவைக்கு மாணவர்கள் சார்பில் எனது நன்றி.
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு வாங்க.
பவித்திரன் கானா.
அடி.
சானா தனுசன். வீணா கிஷானி.
தூசன் வாங்க.
ஜது வையண்ணா.
கொடுங்க கொடுங்க.
வாங்க வாங்க.
சரி, என்ன கொடுங்க.
லியானந்த். வீணா லியானந்த்.
கொடுங்க.
கம்சிகா.
நீ அந்த அதை மாற்றி விடுங்க போனோம்.
தம்பி.
அண்ணன் அது பெரிய ஆள் இல்லை, மாற்றி விடுங்க.
ஒன்பதாம் ஆண்டு.
அதெல்லாம் உண்டு.
என்ன பேர் அது? லியானந்த். சம்சிகா.
அம்சிகா.
தனுஜன்.
நீங்கள் என்ன
தனிய தனிய.
ஆறு ஆறு ஆறு.
அப்போ நீ சொல்லல பெருங்க
சத்தம்னா பேர் கூப்பிட்டா வாங்க.
வீணா விதுசன் ஆறாம் ஆண்டு.
கிசான்.
இது சார்.
ஜே மிதுனா.
மிதுனா.
டியூஷன் வாங்க.
மிதுனா.
வாமா வா.
சதுசா.
வினோயன் தலையில் வினோயன்.
வினோஜன். கருணிகா.
கருணிகா.
தர்சிகன்.
தர்சிகன் வாங்க.
தர்சிகா.
இது அங்கால வேண்டி
அடுத்ததாக நமக்கு மிகுந்த சிரமத்தையும் தனது இயலாமையும் பொருட்படுத்தாமல் இந்த விவரங்களை எங்களுக்கு எடுத்து தந்த
தர்சிகன்.
தரிசிகான்.
திருவாளர் கரண் அண்ணா அவர்கள் இப்பொழுது வழங்கி வைக்கிறார். டிலக்சன்.
வாங்க வாங்க. எலெக்ஷன்.
அங்க அப்பா
தர்சிகன் பண்ணிட்டீங்களா? தர்சிகன்
வாங்க.
அந்த டிலக்சன். அதுக்கு பிறகு சானா டிலக்சன்.
வாங்க தள்ளுங்க.
சானா டிலக்சன்.
போங்க தம்பிடா போடா.
வீணா சரணிகா.
நான் எடுத்தாரு, நீங்கள் கொடுங்க. நான் எடுத்தாரேன்.
சானா தஸ்மிகா.
ஏய் சத்தமே.
தஸ்மிகா ஒன்பதாம் ஆண்டு.
சரியாண்ணா.
நீங்கள் கொடுங்க, நான் எடுத்தேன்.
தஸ்மிகா 9ஆம் ஆண்டு வாங்க. அடுத்த விதுசா.
விதுசாவா?
கொஞ்சம் சத்தம் போடாங்க வா.
ஏய் சத்தம் போட்டீங்கன்னா இப்ப தந்த புத்தகம் பண்ணிட்டு போயிட்டீங்க.
பேர் கூப்பிட்டா தெரியல.
அடுத்த ஜே அஸ்மிகா.
நான்
வாங்க வாங்க.
நான் ரெண்டு கொடுக்கணும், நீங்கள்
தங்கச்சி வாங்க.
அடுத்தது பவிஷ்ணன்.
பவிஷ்ணன்.
அடுத்த பூனா கிஷோன்.
தம்பி வா.
பூவண்ணா நிசாந்தினி.
நிசாந்தினி.
தங்கச்சி ஆறாம் ஆண்டா?
அண்ணா.
சிவதர்.
சிவதர்சன்.
அபிநயா.
அபிநயா.
கட் பண்ணுங்க.
அபிநயா.
ஆனா ரஜிதா.
ரஜிதா. ரஜிதா.
ரஜிதா.
அண்ணா கர்ணியா கூப்பிட்டது இப்பதான்
ஆ போட்டு வாங்க. அதுல அங்கால போங்க.
நீங்க என்ன பேர்?
முதல்ல வாங்க.
தள்ளுங்க லைட்டா கொஞ்சம்.
அடுத்த ரஜிதா.
அதே பாவம்.
குணா குயின்சன்.
குயின்சன்.
தங்கச்சி எத்தனை ஆண்டு?
தம்பி.
குயின்சன்.
தனுஷ்டிகா.
தனுஷ்டிகான்னு இருக்கா?
வாங்க.
சின்ன ஆக்களுக்கு பெரிய பேக் வந்தா மாத்தி விடுங்க.
மாற்றி எனக்கு வந்து
வாங்க.
எல்லாம் ஒரே மாதிரி தானே.
ஜெஸ்லினா.
கூப்பிட்டாச்சா?
ஓ வர்றா. தாய் தான் வர வர.
இன்னும் ஒரு ஆள்.
என்ன ஒரு ஆள் உங்களை கூப்பிட்டதா?
நாங்க ரெண்டா இன்னும் எத்தனை பேர் கொடுக்கணும்? ஒரு ஆளுக்கா?
அக்கா வாங்க.
ஒரு ஆள் தானே?
ரசாக்கா வாங்க. பேர் கொடுத்தேன். என்ன பேர்? வாங்க.
அவை ஊடாக மல்லாய் வடக்கு கிராமத்தில் 32 பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருந்த தீர்மானத்தில் ஒரு பிள்ளை கூட வந்தபடியாக 33 பேருக்கு உதவி செய்த விஜய் ராஜகோபால் அவர்களுக்கும் மனமார்ந்த பெற்றோர் சார்பிலும் பிள்ளைகள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் அந்த கொழும்பிலிருந்து
தியாகராஜா.
பிள்ளைகளின் நலனை கருதி அவைகளுக்கு ஒரு ஷர்ட், ஒரு 33 ஷர்ட்டை வழங்கிய தியாகராஜா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.